உன்னை பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், இந்த கல்லுல தெரியுது பாரு, கேட்டு வரையும் தெரியுதுக்குன்னு.
எப்படி பார்த்த? ம் ம் ஏன்னா நேரமாக எந்திரிச்சிட்டேன்.
நேரமா இல்லை, மணி 7 ஆயிடுச்சு தெரிஞ்சுக்கா, நேரமா இல்லை.
ம் ம் டீ குடிச்சதுக்கப்புறம் தான் வேலையை ஆரம்பிக்கணுமா?
ஆமா, உனக்கு என்ன குழம்பு வைக்கணும்னு யோசிவான்னு நேத்தே சொல்லிதான் அனுப்பிச்சு.
ம். நான் நேற்று உன்கிட்ட என்ன சொன்னேன்? நீயே யோசிமா, நல்லா தான் யோசிச்சு வை, நான் உன்கிட்ட சொன்னேன்ல.
ஏய், எனக்கு தான் ஓசிக்க தெரியல, நீ தான் ஓசிக்க சொன்ன உன்னைய.
எதுவும் பிளான் பண்ணல
ஓசி விடிய விடிய ஓசி விடிஞ்சு வந்து சொல்லுன்னு உன்னை அனுப்பிச்சு விட்டேன் நேத்து.
தெரியல, வா டீ குடிச்சு யோசிப்போம்.
சரி வாங்க, நம்ம காலையில மழை பெஞ்சு மோடமா இருக்குது, சூடான ஒரு டீ குடிப்போம். அப்பதான்
மூளை வேலை செய்யும்.
மோட்டை போட்டு சம்சா தின்னா வேலை செய்யற மாதிரி நீலமணிக்கு டீ குடிச்சா வேலை செய்யும். அப்பயும் வேலை செய்யலை, என்ன வைக்கிறதுன்னு எனக்கே தெரியறது இல்லை.
என்ன குழம்புன்னு முடிவு பண்ணிட்டியாம்மா?
முடிவு பண்ணிட்டேங்கண்ணே.
என்ன முடிவு?
என்ன முடிவா? அங்கே பாரு, வாழைப்பழத்தை வச்சு ஒரு குழம்பு வைக்கலான்னு ஐடியா பண்ணிட்டேன்.
வாழைப்பழத்தை வச்சு நீயே சாப்பிட்டு கொண்டிதான் அதை வச்சு.
வாழைப்பழ குழம்பு
ம்.
சூப்பராக இருக்கும். ஏன்னா ரஸ்தாலி பழத்தில் குழம்பு வச்சு தின்னா எவ்வளோ நல்லா தெரியுமா?
ஹலோ, உண்மையாலுமே குழம்பு இருக்கு, உனக்கு தான் தெரியல அம்மா. அதெல்லாம் வைப்பாங்கம்மா, வைப்பாங்களா?
வைப்பாங்களா?
யூடியூப் பாரு, எல்லாமே இருக்கும். என்னென்ன போட்டு இப்போ குழம்புன்னு போடுறியோ அதை எல்லாத்துலேயும் குழம்பு இருக்கும்.
பாரு, எனக்கு அதெல்லாம் எப்படி யூடியூப்ல போய் பார்க்கணும்னு எனக்கு கற்றுக் கொடுத்தா நல்லா பார்ப்பேன். எனக்கு தான் தெரிய மாட்டேங்குது.
நான் உனக்கு சொல்லு, வீடியோ போட்டு தரேன். நம்ம நாளைக்கு வாழைப்பழத்தில் குழம்பு வைக்கிறோம், சரியா?
ஏய் சூப்பர். ஆ சரி,
சரி, இன்னைக்கு என்னம்மா சமையல் முடிவு பண்ணிட்டே?
இன்னைக்கு கத்திரிக்காய் கடையிலாமான்னு ஐடியா பண்ணியிருக்கேன். ஓகேவா?
கத்திரிக்காய் கடையல். சரி, ஓகே தான். ம்.
என்ன குழம்பு? வெண்டைக்காய் சாப்பிட்டே அவ்வளோ மூளை வளரும்.
யார் சொன்னாங்க உனக்கு?
எங்கள் டாக்டர் சொன்னார். இல்லை என்னதான் அதான் பாட்டில் பாட்டிலாக வச்சுருக்கிறேன்.
இது வந்து இது ஆரஞ்சு ஜூஸ் எசன்ஸு.
ஆ, அது எப்படி செய்யணும்னு தெரிய மாட்டேங்குது. செஞ்ச மத்தியானம் குடிச்சிக்கலாம் போ.
அம்மா, ஒரு டம்ளர் ஊற்றி அதுக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றணும்னா வச்சுக்கவேன், ஜூஸு தயார்.
நீ அதுக்கு அப்படிதான் சொன்ன, மறந்து மறந்து உடம்பு இருந்தால் செய்யலாதான் மறந்துடுறேன்.
இது வந்து நன்னாரி சர்பத்து.
ஆ, டேட்டில் முடியலையா?
இது என்ன டேட்டு நெல் பார்ப்போம், பார்த்தா தெரிஞ்சிடும்.
இங்கே இருக்கு.
டேட்டெல்லாம் முடிஞ்சு போச்சு. யூஸ்டு பை ஏப்ரல் 24 முடிஞ்சு போச்சு, தூக்கி போட்டுரு.
முடிஞ்சிருச்சா? ஆட
இதுவும் முடிஞ்சு போச்சு, தூக்கி போட்டுரு. ரெண்டுமே முடிஞ்சு போச்சு.
போ, வாட்டர் கடாச்சும் லாபம் வச்சுக்க வேண்டியதான் போ. என்ன சாமி இப்படி வச்சு அதை குடிச்சிருக்க மாட்டேன்.
இது வந்து ஆல்மோஸ்ட் தீந்துருச்சு. ஆனால் நன்னாரி சர்பத்து முக்கால்வாசி இருக்குது கிட்டத்தட்ட.
ஆ, தீர்ந்துச்சு. அப்படியே வச்சிருந்தான் யாருக்குன்னு.
அதே நம்ம கொஞ்சம் தான் நன்னாரி சர்பத்து யூஸ் பண்ணுவோம், அதனால் அது தீரல.
ஆ
கடை வச்சிருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை வாங்கினீங்கன்னா யூஸ் ஆகும். தேவையில்லாமல் இதை வாங்கி வேஸ்ட் ஆயிடுச்சு. இந்த கெட்டுப்போன நன்னாரியை வந்து இதை வச்சு என்ன செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதை வச்சு இது என்ன பண்ணுறது, என்னென்ன கையில் கிடைக்குதோ எல்லாத்தையும் செடிக்கு ஊற்று, செடிக்கு ஊற்று, செடிக்கு ஊற்று, எல்லாமே சரி.
செடி கூத்து, செடி கூத்து, செடி கூத்து, செடியாச்சும் வளரட்டும்.
எங்கள் அம்மா செடிக்கு ஊற்று, செடிக்கு ஊற்று, செடிக்கே தான் ஊற்றுவாம்மா. இதெல்லாம் ஊற்றுனா செடிக்கு ஆயிருமா?
அதான் மழை பெய்யறதுனால அதான் செடி கொத்தும்னா அதுக்கும் ஒரு எனர்ஜி உள்ள இறங்குனா அதுக்கு ஒரு தெம்பா நல்லா செடி சூப்பராக வந்துடும் தெரியுமா?
ம்.
சரி சரி, நீ இதெல்லாம் எடுத்து வை, நான் செடிக்கு ஊற்றிட்டு வரேன்.
சரி, தக்காளி சாசு அதையும் என்னன்னு பார்த்து வச்சுக்க, அப்புறம் அதையும் வேஸ்ட் பண்ணிடாத.
சரி, இதை போயிட்டு செடிக்கு ஊற்றிட்டு வருவோம். எனர்ஜி ட்ரிங்கு அம்மா சொன்ன மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி வைப்போம், வளர்றது வளரட்டும். மேபி இதுலேயும் ஏதாச்சும் சத்து இருக்கும். நம்ம தேவையில்லாம டிச்சில் ஊற்றுறதுக்கு செடிக்கு ஊற்றினா செடியாச்சும் சாப்பிட்டோம். பொதாரா இருக்கே, எந்த செடிக்கு ஊத்துறதுனே தெரில. காமனாக சென்டரில் ஊற்றிட்டு போவோம். அக்கா சாரிக்கா, உங்களை தான், உங்களுக்கு தாங்க சாரிக்கா. எப்படியும் டைப் பண்ணிட்டு இருப்பீங்க, எதுக்கு தம்பி இப்படி சாப்பாட்டெலாம் வேஸ்ட் பண்ணுறீங்க, சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு கண்டிப்பாக டைப் பண்ணிட்டு இருப்பீங்க. என்னக்கா பண்ணுறது, தெரியாமல் வாங்கிட்டோங்க. மேனுஃபேக்சரிங் கடையில் விற்கிறது எல்லாமே இத்தனை பெரிய பாட்டில் தான் விற்கிறாங்க. நாங்களும் சின்னதாக வேணும்னு தான் தேடி போகிறோம், ஆனால் பெருசு பெருசாக தான் விற்கிறாங்க. அதனால தாங்க இந்த ஒரு டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு. மன்னிச்சிருங்கக்கா, டைப் பண்ணுறதை விடுங்கக்கா, கொஞ்சம் பாசிட்டிவாக கமெண்ட் போடுங்க. இதுக்கு மேலே நான் இதை வேஸ்ட் பண்ண மாட்டேன். போய் சமையலை பார்க்கலாம்.
நேற்று ஓன ஐயோ உனக்கு கேட்கணுன்னு இருந்தேனே, வெங்காயத்துக்கு கேரளாவில் என்னது?
உள்ளி உள்ளி
உள்ளின்னு தான் சொன்ன, நான் சிரிச்சேன்.
யார் சொன்னா?
புவனேஷ் உள்ளி உள்ளினாலே என்னடா உள்ளி அப்படின்னு.
ம் ம்
அம்மா கேரளா அதுதாம்மா, நீ வேணா அவனை கேள்வி, நீ உள்ளின்னு சொல்லுமா, அவன் என்ன சொல்லணும்னு பார்க்கலாம் அப்படின்னா.
உள்ளின்னு தான் சொல்லுவாங்க.
உள்ளியா?
ம்
சரி, தோட்டத்தில் பச்சை மிளகா எவ்வளோ பார்க்கலாம். நேற்று ரெண்டு பச்சை மிளகா பொறிச்சிட்டேன்.
பச்சை மிளகாயும் மலையாளத்திலே சொல்ல.
பச்சை மிளகா
பச்சை மிளகாய்க்கு என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கே தெரியலையே.
தெரியலையே, அவன் உனக்கே தெரியும், எனக்கெல்லாம் தெரியும்.
பச்சை மிளகாய்க்கு பச்சை மிளகான்னு தான் சொல்லுவாங்க.
அது இல்லை, வேற ஏதோன்னு வரும் அப்படின்னு சொல்லுவாங்களா?
பச்சை மிளகா தான் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட தமிழும் மலையாளமும் மேக்சிமம் ஒரே மாதிரியே தான் இருக்கும்.
ஆ ஒரே மாதிரி.
பச்சை மிளகாக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு பச்சை மிளகான்னு தான் சொல்லுவாங்க. அந்த சின்ன சின்ன மிளகா இருக்கும் தெரியுமா, அது வந்து காந்தாரிம்பாங்க.
ஆ ஆ ஆ
காந்தாரி மிளகா வந்து இது எப்படி கீழே தரையை பார்த்த மாதிரி இருக்கு, அது வந்து வானத்தை பார்த்த மாதிரி இருக்கும் மிளகா.
ஆ ஓ, அப்படி முளைக்குமா அது?
காந்தாரி மிளகா வந்து வானத்தை பார்த்த மாதிரி இருக்கும். போன வீடியோலயே கேட்டேன் யார்ட்டாச்சும் விதை இருந்தா தாங்கன்னு.
ஆஹா.
சூப்பரா இருக்குமா. அது வாங்கி ஆம்லேட் போட்டு சாப்பிட்டா எப்படியா
நீங்க அந்த விதை கடையில விற்கிங்க அப்படின்னா விற்குவாங்களா?
வாங்குறேன். இன்னைக்கு ஈரோடு போய் நான் வாங்குறேன். அது எப்படி தெரியுமா போடுவாங்க?
ஆ ஆ ஆ
ஒரு ஆம்லேட் 10 ரூபா. கொஞ்சம் இவ்வளோண்டு தான் போடுவாங்க. பெரிய வெங்காயம் இவ்வளோண்டு பெரிய வெங்காயம், ஒரு 4 காந்தாரி மிளகு, அப்புறம் உப்பு, அப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றி தோசைக்கல்ல போட்டு அப்படியே கொடுப்பாங்க பாரு.
ஆ ஆ ஆ ஆ.
அப்பா பாப்பா பாப்பா அப்படி இருக்கும். நல்லா காரமா சூப்பரா இருக்கும், வேற லெவல்ல இருக்கும். அதை நம்ம வாங்கி ஒருக்கா காந்தாரி ஆம்லேட் போடுறோம். சரி, இப்போ இங்க என்ன வேலை, போலாம்.
சரி போலாம். வருது குட்டி குட்டி மிளகா நிறைய வந்துருச்சு எல்லாம். மழை பெய்யறதா முளைக்குது. தக்காளி மட்டும் ஏக்கன்னு வர மாட்டேங்குது. ஒரு தக்காளி மேல வரல.
இப்ப சீசன் இல்லம்மா, எது சீசனோ அதுதான் வளரும்.
ஓ அப்படியா?
ஆமா, இப்ப மிளகா சீசன். மிளகாலாம் கடையில வந்து 10 ரூபாய்க்கு அள்ளி அள்ளி போடுறாங்க.
ஆமா. ஓ அதனால ஏறுது.
சீசன் என்னவோ அதான் வளரும்.
சரி சரி, போன் வருது,
மே மாசத்துலலாம் நல்லா இது தக்காளி சக்கஜோதியா வளரும்.
நல்லா வருது, வந்துடும். ஆமா, யார் காலையில் போன் அடிக்கிறாங்களே?
சரி, என்னென்னமா தேவை?
கத்திரிக்காய் பச்சைக்கு கத்திரிக்காய் கண்ணு ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன்.
ம்
தக்காளி ஒரு 1/4 கிலோ தக்காளி எடுத்து போடலாம். நான் எடுத்துக்க அரை கிலோ தக்காளி எடுத்துக்கிறேன். அது அவ்வளோ தேவையில்லைன்னு எடுத்து வச்சேன். ஒரு 1/4 கிலோ தக்காளி, 1/4 கிலோ கத்திரிக்காய் போட்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டு செய்கிறேன். பச்சை மிளகா எல்லாம் போட்டு போதும்.
சரி, எல்லாம் அரிஞ்சு முடிச்சுட்டு என்னன்னு தெளிவாக காமிப்போம். ம் இது என்ன கத்திரிக்காய் பச்சை கலர்ல இருக்கு?
நம்ம புதஞ்சாந்தி குழம்புல பச்சை கத்திரிக்காய்.
ம், நல்லா இருக்கே கலரு. எது இது நல்லா இருக்கும், இது நல்லா இருக்குமா? ரெண்டுல எந்த கத்திரிக்காய்மா நல்லா இருக்கும்?
பச்சை கத்திரிக்காய் நல்லா இருக்குங்க, ரெண்டுமே நல்லா இருக்கும். இது நாட்டு கத்திரிக்காம்போம், இது வந்து பூனத்தலை கத்திரிக்காம்போம்.
ஒவ்வொன்றும் ஒரு டேஸ்டா? ஆ Okay okay.
இது வந்து இந்த அவரைக்கொட்டை குழம்புக்கு, கருவாட்டு குழம்புக்கு இதெல்லாம் வச்சு செமையாக இருக்கும். குட்டி குட்டியாக காய் எடுத்துக்கோங்க, ஏன்னா அப்போ தான் சீக்கிரம் வேவும். நல்லா மெலிசாக சன்னமாக எடுத்துக்காங்க. பெருசு பெருசாக எடுத்திங்கன்னா வேகிறதுக்கு லேட் ஆகும். பாருங்க, அறுத்துட்டேன். இப்படி கோம்பெல்லாம் எடுத்துட்டு வெறும் காய் மட்டும் அறுத்து வச்சுக்காங்க. காய் எடுத்து வச்சுட்டேன். இப்போ தக்காளி எடுத்து வச்சுட்டேன். தக்காளி எல்லாம் அறுத்துக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கட்டி பூண்டு, பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி 1/4 கிலோ, கத்திரிக்காய் 1/4 கிலோ எல்லாம் ரெடி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றி தாளிச்சு விட்டுக்கலாம்.
குக்கரில் தான் செய்ய போறியா?
குக்கர்லேயே செய்யலாங்கண்ணே. அவன் குண்டாலும் செய்யலாம், டைம் ஆயிரும். குக்கர்னா ஒரு சவுண்ட் விட்டோம்னா போதும், சீக்கிரம் வெந்துடும் டக்குன்னு.
என்ன என்ன மாத்திரை?
ஆயில் தான் சாமி.
ஓகே.
இப்போ ஆயில் ஊற்றி நல்லா வணக்கி விட்டு வேக விட்டுருவேன். அப்புறம் கடைஞ்சிட்டு அப்புறம் கொஞ்சம் கடலெண்ணெய் ஊற்றி ரெண்டாக தாளிச்சு விட்டுக்கலாம். பாருங்க, சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். கருவேப்பிலை இப்போ போட மாட்டேன், கருவு அப்புறம் தான் போடுவேன். இப்போ இது மட்டும் தான் நான் போடுறேன். கொத்தமல்லி தலையும் போட்டுக்கலாம், பச்சை மிளகா போட்டுக்கலாம், பச்சை மிளகாய் பூண்டையும் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். குழம்பு தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். சரி, இப்போ வெங்காயம் வணங்கிடுச்சு. வெங்காயம் பச்சை மிளகாலாம் இப்போ தக்காளி நான் சேர்த்திக்கிறேன். ஒருத்தர் எல்லாம் ஒட்டுக்கா பச்சையாக போட்டு கூட செய்வாங்க. பச்சையாக சேர்த்து வணக்கிட்டு செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். இது ஒரு டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். இப்போ தக்காளி நல்லா வணங்கிட்டு இருக்குது. இப்போ கத்திரிக்காய் நான் இதில் போட்டுக்கிறேன்.
எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு வேலை முடியுது.
இது சீக்கிரம் முடியுங்கண்ணு. இது வந்து இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். சிம்பிளாக வேலையும் சீக்கிரம் முடியும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் நமக்கு.
பூரிக்கு நல்லா இருக்குமா? பூரிக்கு,
பூரிக்கு நம்மள வச்சு சாப்பிட்டதில்ல.
பிரியாணிக்கு
ஏன்னா பிரியாணிக்கு இதுதான் கொடுக்குறாங்க அவங்க.
இது எங்க கொடுக்குறாங்க?
ஏய், பிரியாணிக்கு ஒரு இந்த மாதிரி குழம்பு தானே கொடுப்பாங்க. நீ எத்தனை வாட்டி வாங்கிட்டு இருக்கிறியே.
அது வேறம்மா.
இப்போ கத்திரிக்காய் நல்லா வணங்கிட்டு இருக்குது. இது ஒரு மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாமே நான் சேர்த்திக்கிறேன். உப்பு ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, டக்குன்னு ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஏன்னா கத்திரிக்காய் சீக்கிரம் வெந்துடும். ஓகே, போதும்.
இந்த இதெல்லாம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தா? விளக்கெண்ணெய் ஊத்துனா சீக்கிரம் வெந்துரும்னு
விளக்கெண்ணெய் அதுக்கு தான் இருக்குது. கொட்டை இப்படியே கேட்டால் என்ன தான் பண்ணிட்டோம்.
யார் உனக்கு சொல்லி கொடுத்தது? யாரு?
எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க போ.
ஏம்மா உனக்கு? அப்படி சொல்லு. யார் சொல்லி கொடுத்தாங்கன்னா சொன்னீங்கன்னா தான் தெரியும்.
அப்புறம் சமையல் செய்யும்போதெல்லாம் பார்க்குறோம்ல, ஒரு வீட்டுக்கு இது நம்ம போனோம்னா அவங்க சொல்லுவாங்க, இப்படி விளக்கெண்ணெய் ஊற்றுனா நல்லா வேகுன்னு. அப்புறம் நாமளே செய்யறல கண்ணு,
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தர்ட்ட ஒவ்வொன்று கற்றுக்கிறது.
அவ்வளோதான். எனக்கு பெரிய இது. இப்போ இது போட்டு வச்சு கொஞ்சோண்டு சாம்பார் தூள், ஒரு கொட்டை புளி போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுருவோம். சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போடுவேன், நல்லாயிருக்கும். அதனால் சாம்பார் தூள் ஒரு ஸ்பூனு.
இருக்கிறதுனால போடுறேன், இல்லைன்னா போட மாட்டேன். சரி இருக்குது வீட்டில், அதனால போட்டேன். இல்லைன்னா மிளகா மட்டும் போடுங்க. உங்களுக்கு வரமிளகா வேணுன்னா போடுங்க, பச்சை மிளகா வேணுன்னா போடுங்க, உங்கள் சௌரியம். இந்த சாம்பார் தூள் கொஞ்சம் போட்டோம்னா அது ஒரு வாசம் நல்லா இருக்கும். அதனால இருக்கிறதுனால நான் போட்டேன். நீங்கள் இல்லைன்னா இல்லைன்னா கவலைப்படாதீங்க, இருக்கிறத வச்சு நீங்கள் போடுங்க. துளுண்டு ஒரு கொட்டை புளி போட்டுக்கலாம். அப்புறம் நல்லா வெந்துடுச்சு. இது சீக்கிரம் வெந்துடும். இப்போ நம்ம இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு விசில் விட்டுக்கலாம்.
எவ்வளோ தண்ணி மாத்துறேன்?
காய் முழுகிற அளவுக்கு வைக்கணும். குழம்பு கொஞ்சம் தண்ணியாட்ட ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தான் வைப்பேன் நான்.
ம்.
கெட்டியாக எனக்கு பிடிக்காது, அதில் ஒரு அரை சொம்பு தண்ணி வைக்கிறேன். தண்ணி கரெக்டாக இருக்கும். ஒரு விசில் வந்து நம்ம இறக்கி கடைஞ்சோம்னா கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி. புளி நான் எதுக்கு போடுறேன்னா சாப்பாடு ஊற்றிங்கிறனால தான் கொஞ்சம் புளி போட்டு நான் கடையிறேன். இதே நீங்கள் வந்து இட்லி தோசைக்குன்னா புளி போடாதீங்க, சும்மா தக்காளி மட்டும் போட்டு செய்யுங்க.
இது வந்து கத்திரிக்காய் பஜ்ஜி இல்லைம்மா, கத்திரிக்காய் கொஸ்து சொல்ல.
கத்திரிக்காய் கொத்து கொஸ்தா
கொஸ்து கொஸ்து. ம். அது ஒவ்வொரு ஊரில் ஒரு பேர் சொல்லுவாங்க.
ஒரு பேர். நம்ம ஊரில் கத்திரிக்காய் பச்சிம்போம், கத்திரிக்காய் தொக்கும்போம்.
ம். ஆ சரி, அப்போ கத்திரிக்காய் சுட்டு பிணையுது, அது பேர் என்ன?
அது சுட்டு போயிருந்தா கத்திரிக்காய் பச்சி பச்சி, அது கத்திரிக்காய் பச்சி.
அதுக்கு பேர் தான் கத்திரிக்காய் பஜ்ஜி. இது வந்து கத்திரிக்காய் கடையிறது கொஸ்து கொஸ்து.
கடையிறது.
இப்போ வந்து ஒரு விசில் வரணுமா?
ஒரு விசில் வந்துட்டு அப்புறம் பார்க்கலாம்.
சரி, ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
சரி, அது கூட நான் மூட்டை தயிர் விசில் அடங்கிருச்சு.
ஆனால் கறிக்குழம்பு மாதிரி எல்லாம் மிதக்குதே கறியா.
நல்லா பத்தியா தண்ணி வர கரெக்டாக போச்சு, நல்லா வெந்துச்சு பத்தியா.
ம்.
குக்கர்னா சீக்கிரம் வேலையிடும், தவளைனா லேட் ஆகும். அதுக்கு தான் தண்ணி கொஞ்சம் இருத்துக்கலாம். இப்போ நான் மல்லித்தழை பச்சையாக போட்டுக்கிறேன். முன்ன கொஞ்சம் போட்டேன், இப்போ கொஞ்சம் போட்டு கடைஞ்சிக்கலாம்.
கையிலெல்லாம் பிச்சு போட மாட்டீங்களோ?
இல்லை கண்ணே, நல்லா கோம்பு இதெல்லாம் இருக்குது, அது இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் இதாயிரும், அதுக்கோசரம். Okay ready. இப்போ நான் இதை கடைஞ்சிக்கிறேன்.
இப்போ கடையிறதுக்கு மத்து இல்லாதவங்க வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாமா?
ஓட்டிக்கலாம்.
நல்லா இருக்குமா?
அவ்வளோ நல்லா இருக்குது. உரலில் போட்டு அடிக்கலாம். உரலுமே சொன்ன மாதிரி பெண்களுக்கு உரல் கூட அடிக்கலாம். இந்த அமுக்கிறது அமுக்கிறது மையாது
அழகா ஒரு மத்தே வாங்கிக்கலாம். அழகா ஒரு மத்தே வாங்கிக்கலாம். தானே 50 ரூபா கொடுத்தா மத்து குறைச்சிரும். அடைய முடியலையாம்மா?
கடைய முடியல கண்ணு, அகலமாக இருந்தாலும் கடைய முடியல.
ம்.
கடையிறதுலாம் தவளை தான் எங்களுக்கு கரெக்டு. பா புளியாக இருந்தால் உள்ளுக்குள்ளே இருக்குதே, இப்படி இப்படி நல்லா சவரி வருது பாருங்க. அது இப்படி கடைய முடியல என்னால். ரெடி. இப்போ இந்த நம்ம எடுத்து வச்சு தண்ணியை ஊற்றிப்போம். பச்சை தண்ணிலாம் ஊற்றாதீங்க, காய்க்கே ஊற்றி வேக விட்டு அந்த தண்ணியை ஊற்றி கடைஞ்சிக்கலாம்.
கடைஞ்சதுக்கு அப்புறம் தான் தண்ணி ஊற்றணையாம்மா?
ஆமாம், ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து தெரிக்கும்ல, கடைய முடியாது.
கடைய முடியாது. கரெக்டு.
அதுக்கு தான்
ஆமாம். அவ்வளோதான், குழம்பு தயாராம்மா?
தயார். இன்னொரு வாட்டி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடலை பருப்பு தாளிச்சு எடுத்து ஊற்றுனா ரெடி.
எப்படி இருக்கு?
சூப்பராக டேஸ்ட் பாரு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு பாருங்க ரெடியாக வச்சுட்டேன். இப்போ தாளிச்சு ஊற்றிக்கிறேன் இன்னொரு வாட்டி. முன்ன கடுகு போடல, இப்போ நான் கடுகு போட்டுக்குவேன்.
இது வந்து என்னம்மா?
இது கடலெண்ணெய்க்குண்ணே பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
கடலை எண்ணெயா? ம்.
நல்லா பொரியுது. இது இப்போ கொஞ்சோண்டு வடகம் போட்டேன். இப்போ எடுத்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரெடி.
பாரு, குழம்பு அவ்வளோதான். கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து மூடி வச்சுன்னா அந்த வாசம் உள்ளுக்குள்ளேயே இருக்கும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
செமையாக்கு அந்த வடகம் போட்டோன்னே அப்படியே வீடே மணக்க ஆரம்பிச்சிருச்சு.
இந்த வாசம் பார்த்தியா? இந்த வடை போட்டால் வாசம் நல்லா இருக்குங்க. அதுக்கோசரம் தான் போட்டேன். இன்னும் இருக்குது, எடுக்க டைம் இல்லை. எண்ணெய் காஞ்சிச்சுன்னு டக்குன்னு கொஞ்சம் இருந்து போட்டேன். கொஞ்சம் போட்டால் கூட இந்த வாசம் நல்லா இருக்கும். சாப்பாடு வேலையெல்லாம் முடிஞ்சுது. படுற ஊடு வலிக்க போகிறேன் நான்.
A few moments later.
Guys, எல்லாம் சமையல்லாம் முடிச்சாச்சு. மம்மியும் நானும் கிளீனிங் ஒர்க் இறங்கிட்டோம்.
ஆமாம், ஊடு துடைக்கிறது.
ஆக்சுவலா எல்லாருமே என்ன தெரியுமா சொல்லுவாங்க, வெள்ளிக்கிழமை நாள் வீடு துடைக்காதீங்கன்னு எல்லா கமெண்ட் வரும்.
ஆமா, அது கமான் வருதா? நாங்க ஆரம்பத்துல இருந்தே நம்ம அங்க எப்ப நாங்க பழைய ஊர் கட்டாத வீட்டுல இருந்தே இந்த வெள்ளிக்கிழமை எனக்கு செஞ்சு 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 எனக்கு அப்படியே பழகிருச்சு.
அப்பதான் டைம், அந்த அந்த டைம் தான் ஒரு பூஸ்ட் எனர்ஜி வருது. சனிக்கிழமை நாள் இது வியாழக்கிழமை நாள் நாடகம் பார்க்கறதுக்கே நம்ம டைம் பத்தல.
டைம் வந்து எங்க போய் சாயங்காலம் செய்யறது? அதனால இந்த வெள்ளிக்கிழமையே அப்படியே வலிச்சு வலிச்சு எனக்கு அப்படியே பழகிருச்சு.
கடவுள் வந்து அதான் கடவுள் எப்ப வரணுமோ அப்ப கண்டிப்பா வருவாரு.
ஆமா
ஸோ நம்ம எப்ப வீடு துடைக்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வீடு சுத்தமா இருக்கிறதுக்கோசரம் தான் வீடு துடைக்கிறோம்.
ஆமா,
கடவுள் வந்து எப்படி இருந்தாலும் வருவாரு, தூண்லயே இருப்பாரு, துருப்புலயே இருப்பாரு.
கடவுள் இந்த தூண்ல தராங்க காட்டு.
நீ டெய்லியும் அந்த தூணுக்கு 4 பட்டையை போட்டுவிட்டு 4 டைம் அபிஷேகம் பண்ணு, கடவுள் வந்துருவாரு.
வந்துருவாரு வந்துருவாரு. இல்ல இல்ல, அது உண்மைதான் சாமி. கடவுளுங்கிறது எங்க வேணாலும் இருப்பாங்க. கடவுள் வந்து கடவுள் உருவத்துல காட்ட மாட்டாங்க, எந்த உருவத்துலனாலும் வருவாரு. நம்ம கடவுள் இந்த படத்துல காட்டுறாங்க வேஷம் போட்டு அப்படிதான் வருவாருங்க. மனிதர் உருவு, மிருக உருவுலாம் எதுனாலும் வருவாரு.
நமக்கு யார் நல்லா செய்யறாங்களோ அவங்க தான் கடவுள்.
ஓகே.
வீடெல்லாம் தொடச்சிட்டு இருந்தோம். அதுக்குள்ள காக்கா வந்துருச்சு. அம்மாவுக்கு வந்து ரெகுலர் கஸ்டமர் காக்கா வந்து கத்த ஆரம்பிச்சிருச்சு. அங்கதான் இருக்கு. நம்ம இது வந்து மேரிகோல்டுல இருந்து ஒரு டயட் பிஸ்கெட்டுன்னு வாங்கினோம். ஸோ சூப்பரா இருக்கும். காக்காவுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு போல, டெய்லியும் வருது. இப்போ வச்சுட்டு பார்ப்போம். பாருங்க, காக்கா பக்கத்து வீட்டில் உட்காந்துருக்கா. கா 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 கா. ஸோ தண்ணியுமே வந்து புது தண்ணி வச்சிடலாம். இங்கே பாருங்க, நல்லா டப்பாவை நல்லா சுத்தமாக கழுவிட்டு வைக்கலாம். கரெக்டாக பிஸ்கெட்டுக்கு பக்கத்தாலேயே தண்ணி. கா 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 வா வந்து சாப்பிடு. அம்மா வந்துட்டு குளிக்க போயிட்டாங்க. ஸோ அம்மா வரத்துக்குள்ள டிஃபன் பாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிடலாம், ஏன்னா டைம் ஆயிடுச்சு. ஸோ அவசர அவசரமாக ரெடி பண்ணுறதுக்கு இப்போயே நான் ரெடி பண்ணி வச்சிட்டேன்னா அம்மா வந்துட்டு கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்க, குழம்பு வந்து டிஃபன் பாக்ஸில் ஊற்றிக்கலாம். அட அட அட, எனக்கு வந்து அம்மா வைக்கிற குழம்புல இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும். இது வந்து சாப்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும். இட்லிக்கு தோசைக்கெலாம் வச்சுக்கோங்களேன், எனக்கு இங்கே பேச முடியல, அந்த அளவுக்கு நாக்கு ஊறுது. சூப்பராக இருக்குங்க.
கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் இட்லி தோசைக்கெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பாராட்டுவாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ தயார் பண்ணியாச்சு. நான் ரெடி பண்ணிட்டேன், அம்மா ரெடியான்னு பார்ப்போம். அம்மா தயாரா? ம். என்ன இங்கே இங்கே மேடம் வந்து பூஜையில் இருக்காங்க. ம்
பௌர்ணமி வெள்ளிக்கிழமை. சரி ஊடகம் வச்சுட்டோம்.
ம்
விளக்கு பற்ற வைக்க முடியல, டைம் பத்தல, சாயங்காலம் தான் பற்ற வைப்பேன். சும்மா இப்போ சாமி கும்பிட்டேன்.
ம்.
எனக்காக ரெடி பண்ணிக்கிட்டே இருக்குது.
எல்லாமே தயார்.
சரி ஓகே தாங்க, அவ்வளோதான், கிளம்புறது தான்.
கிளம்பலாமா? ம்.
சரி ஒரு கிளிப் மட்டும் போட்டு வந்தோம்.
இங்கே பாருங்க, நாம் வச்ச பிஸ்கெட்டை வந்து இப்போ குருவி சாப்பிட்டுட்டு இருக்கு. காக்கா ஷிஃப்டெல்லாம் முடிஞ்சிருச்சு, இப்போ குருவி சாப்பிட்டுட்டு இருக்கு. வந்துருச்சு. பேச்சம்மா.
கிளம்பிட்டு தாங்க.
ம். பவுட்ரு அவ்வளோதான் இருக்கா வீட்டில்? இல்லை என்ன இருக்கா கொஞ்சம்?
போன் இருக்குது. இப்போ போன வாரம் தானே ஒரு டப்பா வாங்கினேன்.
புதுசுங்கிறதுனால அடுத்தடுத்து தப்பிக்கிறது.
ஏன் கடை மூஞ்சி வாசமாயிருச்சா?
இல்லை இல்லை, கரெக்டாக தான் இருக்குது. பக்கத்தால் இருந்து பார்த்தா கரெக்டாக தான் இருக்குது.
சரி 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 போலாம் வா.
வேலைக்கு கிளம்பிட்டோம்.
கிளம்பியாச்சு.
ஸோ இந்த வீடியோ வந்து முழுசாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்?
ஆமாம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காதீங்க. அம்மா கைக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
Okay, tata, bye, see you.
Tata bye.